டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் congress கவர்மெண்ட் தான் வந்து தொடுத்துச்சுன்னு சொல்றீங்க.
ம்
அது முற்றிலும் தவறான செய்தி.
ம்
congress கவர்மெண்ட் இருக்கும்போது சிபிஐ எடுத்த வழக்கு, அந்த வழக்கை சிபிஐ எப்படி எடுத்தது தெரியுமா?
ம் ம்
அப்போ இருந்த சுப்பிரமணிய சாமி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தொடுக்கிறாரு.
ம்
இந்த மாதிரி டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல இத்தனை ஆயிரம் கோடிக்கு மேல, பல ஒரு லட்சம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும்னு அந்த ஆளு கேஸ் போடுறான்.
ஆமா. ம்
அந்த ஆளு போட்ட கேஸ்ல தான் சிபிஐ என்கொயரி வருது.
ம்
சோ அந்த சிபிஐ என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு, இவங்க பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்
மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த காலத்திலையும் அவர் எகென்ஸ்டா செயல்பட்டதே இல்லை.
பாகிஸ்தான் அதிபர் வந்து கொண்டு போய் சிறையில வச்சுட்டாங்களா கனிமொழி ராசாவையும்?
யாரு
பாகிஸ்தான் அதிபரா கொண்டு போய் சிறையில வச்சுட்டாங்க.
சார்?
ஆ, திகார் சிறையில.
அது வந்து இங்க பாருங்க சார், ஒரு சிபிஐ ஒரு வழக்கு தொடுத்து சார், சிபிஐ வழக்கு தொடுத்து அந்த வழக்குல அவங்க ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க.
இரு இரு இரு, நான் கேட்டத
அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில அவங்கள கைது பண்றாங்க, அவ்வளவுதான். அதுக்கும் அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. அரசு வந்து அததான் அது அது வந்து இண்டிபெண்டன்ட் பாடிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. ஆனா இப்ப வந்து இதெல்லாம் எங்களுடையதான்டா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இருக்க ஒன்றிய அரசு வந்து அதை நிலைநாட்டிக்கிட்டு இருக்கு. என்போர்ஸ்மெண்ட், அதை என்போர்ஸ்மெண்ட் எல்லாம் எதுக்காக congress கவர்மெண்ட் வந்துச்சு?
அது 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 அதெல்லாம் இருக்கட்டும்.
மணி லேண்டிங்காக தான் என்போர்ஸ்மெண்ட் வந்துச்சு.
அதெல்லாம் அதெல்லாம் வேற. நான் அதெல்லாம்.